தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நல்லவர். அவர் இக்கட்டு காலத்திலே நமக்கு அனுகூலமாக இருந்து நம்மளை வழி நடத்துவார். அவரை துதிப்போம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம், ஒரு பாடலை பாடலாம். பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம், ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. பாவபாரத்தினின்று என்னை மீட்டிட்டார், சாபபாரத்தினின்று என்னை காத்திட்டார். பாவபாரத்தினின்று என்னை மீட்டிட்டார், சாபபாரத்தினின்று என்னை மீட்டிட்டார். பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம், ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. சேனைகளின் தேவனின் சொந்தமானாரே, சேனை சேனை தூதர்களை தந்து விட்டாரே. சேனைகளின் தேவனின் சொந்தமானாரே, சேனை சேனை தூதர்களை தந்து விட்டாரே. பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம். பிதாவுக்கு ஸ்தோத்திரம், தேவகுமாரனுக்கு ஸ்தோத்திரம், ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. ஆவியானவர்க்கு ஸ்தோத்திரம் இன்றும் என்றுமே. ஆண்டவரே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, பிதாவாகிய தேவனே, பரிசுத்த ஆவியானவராகிய எங்கள் தேவனே, எங்கள் திரியேக தேவனே, உம்மை துதிப்பது, உம்மை போற்றுவது ஆண்டவரே தூதர்களுக்கு கிடைத்த பாக்கியங்களையெல்லாம் விட பெரிய பாக்கியம். தூதர்கள் ஆண்டவரே அவர்களை காற்றுகளாக ஆண்டவரை வச்சிருக்கிறீங்க.
பணிவிடையின் ஆவிகளாக வச்சிருக்கிறீங்க. ஆனால் அவர்களையெல்லாம் விட தேவன் உம்முடைய சாயலாக உண்டாக்கி படைத்த எங்க மேலே உங்கள் அன்பை வச்சதுனால தான் உங்கள் ஜீவனையே எங்களுக்காய் கொடுத்தீங்க. அந்த விலையேறப்பெற்ற அன்புக்காக நாங்கள் தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியையும் ஏறெடுக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களை தாங்கட்டும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளில் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரட்சிப்பை சுதந்தரிக்க போகிறவர்களின் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகளாய் இருக்கிறார்கள் அல்லவா? கர்த்தருடைய பிள்ளைகளே, வாசித்த வசனத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? முந்தின வசனத்தையும் நீங்கள் வாசித்தாதான் நமக்கு இந்த காரியம் என்னங்கிறது புரியும். எபிரேய நிருபத்தில் அதை எழுதின பரிசுத்தவான் ஒரு காரியத்தை ஊன்றி சொல்வதற்காகத்தான் இந்த நிருபத்தை அவர் எழுதுகிறார். இயேசு கிறிஸ்து மனுஷரிலும் பெரியவர், இயேசு கிறிஸ்து தூதர்களிலும் பெரியவர், இன்னும் இயேசு கிறிஸ்து ஆசாரியர்களிலும் பெரியவர், இயேசு கிறிஸ்து ராஜாக்களிலும் பெரியவர். எல்லாரையும் விட இயேசு கிறிஸ்து பெரியவர் என்கிறத உயர்த்தி காண்பிப்பதற்காகத்தான் இந்த நிருபமே எழுதப்பட்டது. எபிரேய விசுவாசிகள் உபத்திரவத்தை கண்டு பயந்து பின்மாற்றம் அடைந்து போன அந்த சூழ்நிலையில், பயந்து போய் இருந்த சூழ்நிலையில் அவர்கள் எங்களுக்கு பழைய ஏற்பாட்டு கால நியாயப்பிரமாண காலம் போதும், கிறிஸ்துவின் மூலமாய் உண்டான ரட்சிப்பை விட எங்களுக்கு அது போதும், ஏனென்றால் இங்கே எங்களுக்கு அதிக உபத்திரவம் இருக்கிறதுன்னு சொல்லி அவங்க திரும்பி போகிற அந்த சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு நீங்கள் பழைய ஏற்பாட்டுக்கு திரும்பினாலும் நீங்கள் எங்கே போனாலும் இயேசு கிறிஸ்து மூலமாய் உங்களுக்கு கிடைக்கிற ரட்சிப்புக்கு இணையான ரட்சிப்பு எங்கேயும் கிடைக்காது என்கிறத விளக்கி சொல்வதற்கு நிருபத்தை அழகாக எழுதுகிறார். அதில் சொல்லும்போது தான் இயேசு கிறிஸ்து மனுஷர்களிலும் பெரியவர், இயேசு கிறிஸ்து தூதர்களிலும் பெரியவர் என்கிற காரியத்தை இந்த 1ஆம் அதிகாரத்தில் சொல்லி முடிக்கிறார். தூதர்களிலே பெரியவர் அப்படின்னா தூதர்களுக்கு என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆண்டவர் தூதர்களை உண்டாக்கினார், தம்முடைய சேனைகளை அவர் உண்டாக்கினார் என்று. அதிலே தூதர்களிலே பலவிதமான தூதர்களை ஆண்டவர் உண்டாக்கி இருக்கிறார். பாதுகாக்கும்படியான தூதர்கள் உண்டு, யுத்தம் செய்யும்படியான தூதர்கள் உண்டு, இன்னும் செய்தியை கொண்டு வந்து நமக்கு கொடுக்கும்படியான தூதர்களும் உண்டு. 24 மணி நேரமும் தேவனை ஆராதித்து துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுகிற கேருபீன்களும் செராபீன்களும் உண்டு என்றெல்லாம் நம்ம வேதத்தில் படிக்கிறோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அங்கே கேருபீன்களும் சேராபீன்களும் தேவனை தொழுது கொண்டதாக வேதம் சொல்லுகிறது. இன்னும் தூதர்களை கொண்டு ஆண்டவர் தம்முடைய ஊழியக்காரர்களை ஆண்டவர் பாதுகாத்திருக்கிறார், அவர்களை வழி நடத்தியிருக்கிறார், அவங்களுக்கு போதிச்சிருக்கிறார், அவங்களுக்கு சொப்பனங்களை கொண்டு விளக்கங்கள் கொடுத்திருக்கிறார். இப்படி நிறைய விஷயங்களை தூதர்களுடைய பணிகளை பார்க்கிறோம். இங்கே சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? ரட்சிப்பை சுதந்திரிக்க போகிறவர்கள் நிமித்தமாக ஊழியம் செய்யும்படிக்கு அவர்கள் எல்லாரும் அனுப்பப்படும் பணிவிடை ஆவிகள் அல்லவா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் பாதுகாக்கும்படியாக, அவர்களுக்கு ஊழியம் செய்யும்படியாக தேவன் தம்முடைய தூதர்களை கட்டளையிட்டிருக்கிறார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். எனவே நீங்களும் நானும் கர்த்தருடைய பாதுகாப்புக்குள், தேவ தூதர்களுடைய கண்காணிப்புக்குள் இருக்கிறோம் என்கிறத மறந்துடாதீங்க. ஆமென். நம்முடைய கால் கல்லில் இடராதபடிக்கு தூதர்கள் நம்மளை தாங்கி கொண்டு போவார்கள் என்று சங்கீதம் 91 நம்ம படிக்கிறோம் அல்லவா? அப்படியானால் என்னையும் உங்களையும் பாதுகாக்க தேவன் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஆதலால் பயப்பட வேண்டாம். தேவ பாதுகாப்பு ஒரு தேவ பிள்ளைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற எவ்வளோ தலை சிறந்த மனிதனுக்கும் கிடைக்காத ஒரு பாதுகாப்பு தேவ பிள்ளைகளுக்கு தூதர்களை கொண்டு ஆண்டவர் பாதுகாக்கிறார். ஆதலால் நம்மளை பாதுகாத்து அனுதினமும் வழி நடத்துகிற நம்முடைய ஜீவனுள்ள தேவனை துதித்து அவருடைய பாதுகாப்பின் சட்டைக்குள் ஒவ்வொரு நாளும் அருமையாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நல்ல தகப்பனே, நாளில் நீங்கள் பேசின வார்த்தைக்காக நன்றி. எங்களை பாதுகாப்பதற்காக உம்முடைய தூதர்களை சூழ நீங்கள் நிறுத்தி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய கண்களுக்கு அந்த தூதர்கள் தெரியாவிட்டாலும் தூதர்கள் எங்களை பாதுகாக்கிறார்கள் என்கிற அந்த சத்தியம் வேதம் எங்களுக்கு போதிக்கிறபடியினால் அந்த தெய்வீக பாதுகாப்புக்குள், தூதர்களுடைய பாதுகாப்புக்குள் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஆண்டவரே பத்திரமாயிருக்க உதவி செய்யும். தகப்பனே, நான் பாதுகாப்பு இல்லை என்கிற உணர்வோடு யாராகிலும் இருப்பார்கள் என்றால் இந்த நாளில் அந்த பாதுகாப்பை தேவன் அவர்களுக்கு உறுதிப்படுத்தும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.